என்றைக்குமே ஸ்ரீவில்லிபுத்தூரில் மதில் மேலே கருடன் ஒசத்தி சேவிச்சுட்டு ஆண்டாள் கோவிலுக்குள்ளே ஆண்டாளை சேவிக்கிறதுக்கு உள்ளே போகிறோம். கோவிலுக்குள்ள நுழைஞ்சிருக்கோம். என்ன விசேஷம் இன்னைக்கு? ஆடி உத்திராடத்துக்கு எதுக்கு தாயார் ஏழி இருக்கா, எங்கே ஏழி இருக்காருன்னு பார்த்தா ரங்கநாதர் கொரடு, ரேவதி கொரடுன்னு சொல்கிறோம். உள்ளே நுழைஞ்ச உடனே கொடிமரம் தாண்டி உள்ளே நுழையும் போது இடது பக்கத்தில் லட்சுமி நாராயணர் சந்நிதி, அதாவது அவ அப்பா பெரியாழ்வார் வணங்கி வழிபட்ட பெருமாள்னு நம்ம உள்ளே போகும்போது அனுபவிச்சிருப்போம். அதுக்கிட்ட இன்னைக்கு தாயார் ஏழ்றா. அழகர் எம்பெருமானும் தாயார் வந்து அவருக்கு தானே அக்காரடிசல் சமர்ப்பிச்சா. இன்னைக்கு அழகர் எம்பெருமானோட பாட்டெல்லாம் ஆகும். தாயார் இந்த கொரட்டில் ஏழிருப்பா. சர்வாலங்காரித பூஷித்தியா என்ன ஒரு பளபளப்பு, என்ன ஒரு ஜொலி ஜொலிப்பு தாயார் ஏழிருக்கா. ஆடி உத்திராடம் ஆண்டாள் கொண்டாடுறா. ஆடி உத்திராடத்தை இங்கே ஏழி திருவாராதனை ஆகி அழகரோட பாட்டெல்லாம் ஆகும்.
கண்ணெதிரே வந்தாள் சவுரி முடி அழகோடு பூச்சூடிய நங்கை இவள் கதபமாலை அணிந்தவளா கோதை வெண்பட்டு சேலழகில் ஜொலிப்பவளாம் கிளியும் திரு கையினில் பாங்காயிருந்திட திருவடி சேவையும் அழகாயிருந்திட பிறவி பயன் பெற்றும் மகிழ்ந்தே கோதை கதியாய் வளர்வோம். கோதை கதியாய் வளர்வோம். தங்க தாயிகள் கண்ணெதிரே வந்தாள். சௌரி முடி அழகோடு பூச்சூடிய நங்கை இவள், பூச்சூடிய நங்கை இவள்.
இந்த பாத்திரத்தை கூட அடுத்து
ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். தாயார் ஆடி உத்திராடம் கொண்டாடின்னு இருக்கா, ரொம்ப விசேஷமாக கொண்டாடின்னு இருக்கா. ரங்கநாதர் குரட்டில் ஏழி இருக்கா. அரையர் சுவாமியோட சாத்துமுறை பாட்டை அனுபவித்தோம். ஒரு சில ஊர்களில் மட்டுமே கிடைக்க பெற்றாலும் கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாயின்னு கோஷ்டிக்காராளோட அனுபவிக்கிற அரையர் சுவாமியோட அரையர் சேவையை தாள ஓசை, எந்த தாளத்தை கேட்டு தாயார் மயங்கி நிற்கிறாளோ அந்த தாளத்தை கேட்டு நம்மளும் மயங்கி நின்னோம். கோஷ்டி ஆகும்போது கச்ச கச்சன்னு பேச்சு சத்தம் இருக்காதான்னு கேட்காதீங்கோ, நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் சாயக்கொண்டையோட நிற்கிற என் தாயாரே அழகு. கற்பூரம் ஆறுது, சேவிப்போம். கோஷ்டி ஆகும்போது பேச மாட்டாளான்னு கேட்காதீங்கோ, நிச்சயமாக கச்சமுச்ச என்ன நிறையாவே இருக்கும். இருந்தாலும் பாட்டு பாடுறவா பாடுவா. இன்றைக்கும் பாட்டு அனுபவித்தோம். நிறைய பேர் இந்த மாதிரி பாடுவா. இங்கே வந்து ராகமோ இதுவோ முக்கியம் கிடையாது, பாவம். தாயாரை எப்படி அனுபவிக்கிறோம், கற்பூரம் ஆறுது சேவிப்போம். தாயாரை எப்படி அனுபவிக்கிறோங்கிற பாவம் தான் முக்கியம். 7 கட்டை 8 கட்டையில் பாடி யாரும் இங்கே அவார்டு கொடுத்துட போகிறதில்ல. சமர்ப்பணம், ஆத்ம சமர்ப்பணம். தாயாருக்கு நம்ம வந்து தாயாரோட அழகை பார்த்து கண்ணீர் மல்க நம்ம வந்து பாட்டு பாடுறோம், அவ்வளோதான். என்னை ஆள வந்த கற்பகம்ங்கிற பதிவில் உங்களை வந்து சந்திச்சுட்டு இருந்தேன். சாரி, நீங்கள் என் கூட இருந்தேள். எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா, ரொம்ப நாள் ஆச்சு. ஆனி பிரம்மோற்சவம் பெரியாழ்வார் கொண்டாடினார், அடுத்தது தாயார் கொண்டாடினார், பின்னாடியே போயிட்டு ஆடி உத்திராடம் வரையும் கொண்டாடிட்டு இன்றைக்கும் உங்களை பார்க்குற பாக்கியம் மறுபடியும் எனக்கு கிடச்சிருக்கு. அதுக்கு ஆண்டாளுக்கு ஒரு thank you. ஊரோட இன்சைடு அவுட் சைடு, உள் விவகாரம் உள் விவரம் வெளி விவரம் எல்லாத்தையுமே பக்கத்தில் நின்று She's a great guide அப்படின்னு தான் சொல்லணும் எல்லாத்துக்குமே. அடுத்தது வந்து சொல்லணுன்னா எங்கள் அண்ணா மல்லிக்குடாம்பி திரு பார்த்தசாரதி, அப்புறம் ஊர் பெரியவா. இவரோட பேரை சொல்லக்கூட நமக்கு தகுதி இல்லாட்டியும் நம்ம ஃபோன் பண்ணி கேட்டால் கூட இவ கேட்டு நம்ம என்ன சொல்கிறதுன்னு இல்லாமல் உடனே வந்து சொல்லிடுவார். திரு அலங்கார ராஜகோபால் பட்டர் சுவாமி, சாணிகர் கிருஷ்ணன் சுவாமி, ஆனால் எங்களுக்கு கிச்சப்பன் சுவாமின்னு சொன்னால் தான் தெரியும், அரையர் பாலமுகுந்தாச்சாரியார் சுவாமி. இவ கிட்ட கேட்டால் இவள் கேட்டு நம்ம சொல்லணுமாங்கிறது இல்லாமல் உடனே வந்து எந்த இதையும் எதிர்பார்க்காம எந்த ஒரு இவகிட்ட இவ போய் கேட்டு இவகிட்ட நான் சொல்லி நமக்கு என்ன ஆறுது இந்த மாதிரி எல்லாம் யோசிக்காமல் டக்குன்னு தனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் வந்து எந்த யோசனையும் இல்லாமல் நமக்கு சொல்லி தருவா. அதுக்காக ஏதாவது நான் தப்பு பண்ணிட்டேன்னா பெரியவா கிட்ட கேட்டு தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்காதீங்க. என்னை அறியாமல் நிறையா தப்பு வந்திருந்தாலும் அடியேனை மன்னிக்கணும், பெரியவா கிட்ட கேட்காம செஞ்சுருப்பேன்னு அர்த்தம் அந்த விஷயங்களில். சரி, இவக்கு இதை இப்படியெல்லாம் அவள் சொல்லியிருப்பாளான்னு நினைக்காதீங்கோ. அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, இது எங்கேருந்து எடுத்தேன்னா திருத்தக்க செல்வம்ங்கிற புக்கிலேருந்து எடுத்தேன். இதை எழுதினவர் யாருன்னா நம்ம மனசுலலாம் நீங்காமல் இடம் பிடிச்ச திரு விஜயபாஸ்கர் பட்டாச்சாரியார் சுவாமி. இவரோட அலங்காரம் பண்ணுற அழகே ஊருக்கே தெரியும். அதாவது விஜயபாஸ்கர் பட்டாச்சாரியார் பண்ணால் லேட்டாக தான் ஆகும்னு நானே கண்கூடாக பார்த்த இது. என்னடா இவ இப்படி சொல்கிறாளே அப்படின்னு சொல்லி தப்பாக எடுத்துக்காதீங்கோ. ஒரு நாள் கேளுங்கோ, நடந்த விஷயத்த சொல்கிறேன். புரட்டாசி மாதம் பிரம்மோற்சவம் வடபத்ரசாயிக்கு நடந்துட்டுருக்கு. பெரியாழ்வார் சந்திக்கு எதாப்பில் இருக்கிற மண்டபத்தில் பெருமாள் ஏழி இருக்கார். சேஷவாகனம் அலங்காரம் ஆகணும், தாயார் திருக்கோலம். வடபத்ரசாயிக்கு நாலாம் திருநாள் தாயார் திருக்கோலம். சேவிக்கலைன்னா அவசியம் வந்து சேவிச்சுக்கோங்க, சரியா? புரட்டாசி மாதம் வரப்போகிறது. சாயக்கொண்ட சாத்தனம், சாயக்கொண்ட வெளியில் தெரியறது. சரி, அலங்காரம் எடுத்து திறக்க போகிறா அப்படின்னு நினச்ச நேரத்தில் நம்மளாம் ட்ரெஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் தள்ளி வந்து நின்று அழகாக இருக்கோமான்னு பார்ப்போமா கண்ணாடியில்? அதே மாதிரி இறங்கி லேசாக ஒரு 2 அடி முன்னாடி வந்து பார்த்தாருமா. மறுபடியும் கிடுகிடுன்னு படிகளைஞ்சிட்டு கொண்டையை படிகளைஞ்சிட்டு மறுபடியும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்படி ஒரு பர்ஃபெக்ஷன்னா அப்படி ஒரு பர்ஃபெக்ஷன். அழகாக இருக்கணும்னா அழகாக இருக்கணும் தான், அதில் காம்ப்ரமைஸே கிடையாது. ஒரு அம்மா எப்படி குழந்தைகளுக்கு ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தாவாக்கட்டையை லேசாக பிடிச்சிட்டு கொஞ்சம் தள்ளி நின்று தலையை வாரிட்டு அழகாக இருக்காளான்னு பார்ப்பா. அதே மாதிரி பட்டர் சுவாமியும் அப்படி தான் பண்ணுவார். அவரோட நினைவுகளோட உள்ள நுழையிறோம். அவரோட இன்னும் சொல்ல போனோம்னா அவரோட இன்னொரு படி மேலேன்னு சொல்லணும்னா அவருக்கு ஈக்குவல்னு வச்சுக்கோங்களேன். என்னடா அவருக்கு இன்னொரு படி மேலேன்னுலாம் சொல்லிடக்கூடாது. அவருக்கு ஈக்குவலாக அவரோட சகதர்மணி திருமதி ஸ்ரீதேவி விஜயபாஸ்கர பட்டர் நிறையா வாசிச்சிருக்கா, நிறையா உபன்யாசமெல்லாம் பண்ணுவா.
ரொம்ப சாதாரணமாக எளிமையாக பண்ணுவாள். நிறைய குழந்தைகளுக்கெல்லாம் கிளாஸ் எல்லாம் எடுக்கிறா. ஸ்ரீநிதி பப்ளிகேஷன்னு வச்சு இன்னும் பண்ணிட்டு இருக்கா. மாயன்னு ஒரு மாசாந்திர இது பண்ணி 2-3 பதிவு இட்டால் அதுக்கு மேலே பண்ண முடியல. ஆண்டாளோட அனுகிரகத்தினால அது வெளியில் மறுபடியும் வரணுமா பிரார்த்திக்கிறோம். இது மட்டும் இல்லை, அவள் வந்து இந்த புக்கை எப்படி கொண்டு வந்தான்னா, அதாவது திருத்தக்க செல்வம்ங்கிற புக்கை எழுதும்போது இவ கர்ப்பிணியாக நிறைய வீடு வேலை, அதுக்கு நடுவில் இந்த இதை அவர் சொல்ல சொல்ல இவ எழுதிட்டு வந்திருக்கா. நிஜமாக வந்து இவாளுக்கு அவரா அவருக்கு இவாளான்னு தெரியல. இப்போ அவர் நம்ம கூட விஜயபாஸ்கர பட்டர் நம்ம கூட இல்லாட்டியும் அவர் தந்த நினைவுகளை சுமந்துட்டு நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணுறோம். திருமதி ஸ்ரீதேவி விஜயபாஸ்கரோட பட்டரோட கைங்கரியங்களை சொல்லணுன்னா கோலம் போடுறது இன்றைக்கும் பேசும் அவ கோலங்கள். இப்போவும் இந்த நிமிஷமும் ஆண்டாள் கோவிலுக்குள்ளேயோ வடபத்திர சாயி சன்னதிக்குள்ளேயோ மணவாள மாமுனி சன்னதிக்குள்ளேயோ போனால், ஏன் இன்னும் சொல்லப்போனால் நாடசால திருக்கார் இருக்கார் திருவேங்கடத்தார், அவரும் சவல குழந்தையாட்டம் என்ன கவனிக்காமல் போயிட்டேன்னு அவர் கோவிலுக்கு வேற இப்பெல்லாம் வந்து கைங்கரியம் பண்ணுறா. கோலம் போட்டு இதுக்கு பெயிண்ட் டப்பாவோ மற்ற எது ப்ரஷ்ஷோ அந்த அலம்பரம் மண்ணெண்ணெய் எக்ஸட்ரா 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 எதுக்காகவும் யாருக்காகவும் யார்கிட்டையும் நின்னது கிடையாது. அவள் ஒரு கூட்டமாக வருவா, நிஜமாக நம்ப மாட்டேன். அவள் வாட்டர் கேனில் தண்ணியோடு வரா, எதையும் எதிர்பார்க்காம வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாள். அடுத்தது முக்கியமானவர், அதுக்காக நான் இதில் சீரியல் ஆர்டர் படி கொடுக்க முடியாது, ப்ரையாரிட்டி படியோ இவா முதல்ல இவா பின்னாடின்னு கிடையாது. எல்லாருக்குமே ஈக்குவல் ப்ரையாரிட்டி தான். எல்லாரும் எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கா. என்னமோ பெரிய PhD thesis பண்ண மாதிரி இல்லை பேசுகிற அப்படின்னு நினைக்காதீங்க. அடியேனுக்கு நிஜமாகவே என்ன ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ஆசைனா, ஆண்டாள் கோவிலில் நடக்கிற ஒரு சின்ன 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 விஷயங்களும் ஆண்டாள் பற்றின ஒரு அழகான இந்த சாயக்கொண்டக்காரியை பற்றின அழகான விஷயங்களும் வெளியில் வரணும், ஆண்டாளை எல்லாரும் ஆத்மார்த்தமாக அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஆசை தவிர அடியனுக்கு வேறு எதுவுமே இல்லை. அடுத்தது நம்ம வந்து யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிக்கிடாம்பி திரு நாராயணன் அவர்கள். இவர் ஒரு ஆசுகவி, நிறைய புக்ஸ் எழுதியிருக்கார். ரொம்ப ஜனரஞ்சகமாக பேசக்கூடிய ஆற்றல் உடையவர். நிறைய நிறைய பேசுகிறதே சாதாரணமாக பேசுகிற மாதிரி இருக்கும், ஆனால் ஒவ்வொரு எழுத்துக்குமே ஒரு அகராதியை சொல்லலாம். அப்படிப்பட்டவர். ஆசுகவினா என்னென்னா, ஏதாவது ஒரு இப்போ டாபிக் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே உடனே உட்காந்து சொல்லிடுவார், உட்காந்து எழுதிடுவார். அவர் வீடே ஒரு லைப்ரரி மாதிரி இருக்கும். அவரை சுற்றி எப்போ பாரு புக்கு குவியலுக்கு நடுவில் தான் உட்காந்துட்டு இருப்பார். அவ்வளோ ஒரு presence of mind, very humorous person, ரொம்ப ஜனரஞ்சகமாக பேசக்கூடிய ஆற்றலுடையவர். இப்படின்னு வரையறுக்க முடியாது. சினிமா லெவல் வரையும் கூட போயிருக்கார். இப்போ கூட ரீசெண்டாக அவர் ஏதோ விருதுகள்லாம் வாங்கியிருக்கார். இவரோட பாடல்கள் சமீபத்தில் கச்சேரியாக கூட பண்ணியிருக்கா. இவரோட ரொம்ப ஃபேமஸான பாட்டா தாயார் மேலே சுட்டி சுழி நெற்றி சரம் ஜடை அலங்காரத்துடன் அம்மா உந்தன் தரிசனம் காண வேண்டும் அப்படிங்கிற பாட்டு. இவ்வளவு பீடிகை எதுக்குன்னு கேட்குறேடா, எனக்கே தெரியல. சீலமில்லா சிறியவள் நான், ஆண்டாள் வைபவம் சொல்ல வந்திருக்கேன், இதுக்கு தகுதி இருக்கா இப்படின்லாம் அலசி ஆராயாதீங்கோ. அதாவது பிறந்தாத்து பெருமையை உடப்பிறந்தான்கிட்டயே சொல்கிற மாதிரின்னு எங்கள் மாமியார் அடிக்கடி சொல்லுவாள். என் கூட வருவேள் அப்படிங்கிற நம்பிக்கை. என்ன துளசி செடியில் பிறந்தா, பெரியாழ்வாரோட பொண்ணாக வந்தா, பெரியாழ்வார்கிட்ட கிருஷ்ணர் கதையை கேட்டால், மன்னாரை கல்யாணம் பண்ணிண்டா, இதுக்கு எதுக்கு இந்த பில்டப்புன்னு கேட்குறேடா? அதாவது சொல்கிறா, மார்கழி திங்கள் தொடங்கி 28 பாசுரம் வரையும் 108 திவ்ய தேச எம்பெருமான்களை மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். முதல் பாசுரத்தோட பூர்த்தியிலேயே நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு இருக்கா. அப்புறம் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் 28வது பாசுரத்தில் சொல்கிறா, உமக்கே நாம் ஆட்செய்வோம்னு சொல்லி பாகவத கைங்கரியத்தை பற்றி ரொம்ப வந்து வலியுறுத்துறா, அழகாக கொண்டாடுறா. இந்த இடத்துல ஆண்டாள் நமக்கு வழிகாட்டுறா. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்னொரு கால். என்ன சொல்கிறா, நன்னா தானே இருந்த அப்படின்னு கேட்குறேளா? அதாவது அந்த ஊரை பார்த்து, அந்த ஊர் இருக்கிற திக்கை பார்த்து கையை கூப்பினா புண்ணியம், இந்த ஊர் இருக்கிற திசையை பார்த்து அடியெடுத்து வச்சா புண்ணியம் அப்படின்லாம் இல்லை. வில்லிபுத்தூர் என்னொரு கால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம். நீ ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொன்னாலே அவ காலில் விழுந்து சேவிச்சிரு அப்படிங்கிறா. இதுக்கு மேலே என்ன வைபவம் வேணும்? ஆண்டாளோட வைபவத்தை மெதுவாக அனுபவிப்போம். பகவத் அனுபவம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் அனுபவிப்போம். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.